உனக்கு கண்ணு படுமுன்னு சொல்லி நீ விளையாட போன வக்கோ, உனக்கு கண்ணு படுமுன்னு சொல்லி வெள்ளியால் நல்லி மரம் நட்டு வச்சார் உமாமே. ஆச் அடிச்சார சொல்லி அழு நான் ஆக்கினையும் செஞ்சிடுவேன், தொட்டார சொல்லி அழு நான் தோல்விலங்க போட்டு. அன்று கவிபாட கவிமுல்லை மனப்பாட தென்றல் காற்றாட தென்னையிளம் கீற்றாட அன்பே உருவான அன்னை தமிழே உன்னை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், போற்றுகிறேன். அன்பான உறவாகவும் சிறவான நட்பாகவும் அவையிலும் சபையிலும் வீற்றிருக்கும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது தமிழ் வணக்கம். நம்மளுக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா வட்டார இலக்கியங்களில் பெண்மொழி. தூரி தூரி தூரியம்மா நீ தூரிக்கு தாழ்ந்தவனோ, தூரி தூரி தூரியம்மா நீ தூரிக்கு தாழ்ந்தவனோ. ஆச் விளையாட போன வக்கோ உனக்கு கண்ணு படுமுன்னு சொல்லி நீ விளையாட போன வக்கோ உனக்கு கண்ணு படுமுன்னு சொல்லி வெள்ளியால் நல்லி மரம் நட்டு வச்சார் உமாமே. ஆச் அடிச்சார சொல்லி அழு நான் ஆக்கினையும் செஞ்சிடுவேன், தொட்டார சொல்லி அழு நான் தோல்விலங்க போட்டுடுவேன். ஆச் இந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டார இலக்கியங்களில் பெண் மொழியாக வந்து இதுவரைக்கும் பதிவு செய்யப்படாமல் இருக்குதுங்க. வட்டார வழக்கு இலக்கியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மண்மொழி சார்ந்த இலக்கியங்கள்னு சொல்லலாங்க. இப்போ ஜேப்சியா ஜேசுதாசன் எழுதிய புத்தம் வீடு, அப்புறம் ஆர் சண்முக சுந்தரம் எழுதிய நாகம்மாளுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா இந்த வட்டார வழக்குகள் வந்து கவனம் பெற ஆரம்பிச்சது. 1960-70க்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் இலக்கியங்கள்னு சொன்னாலே வட்டார இலக்கியங்கள்னு சொல்கிற அளவுக்கு மாறி இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாங்க. இப்போது 2000 ஆண்டு பழமையான நமது தமிழ் இலக்கியங்களில் நம்ம 21ஆம் நூற்றாண்டின் தமிழ் இலக்கியமாக வட்டார வழக்கு இலக்கியங்கள் தான் மாறிட்டு வருதுன்னு சொன்னால் அது மிகையாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேங்க. அறம் சார்ந்த வாழ்க்கையுமே அன்பான உறவு முறைகளை பற்றியுமே துல்லியமாக பதிவு பண்ணிக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு வட்டார இலக்கியங்கள். நம்ம வட்டார இலக்கியங்கள்னு சொன்னால் நம்ம மண்மொழி மக்களோட வாழ்க்கை முறை, பண்பாட்டு கூறுகள், கலாச்சாரம், பாடல்கள், அப்புறம் கதைகள், சொலவடைகள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வட்டார இலக்கியங்களில் பதிவு பண்ணியிருக்குங்க. இந்த வட்டார இலக்கியங்கள்ங்கிறது வட்டார மொழிகள்ங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வாழும் உயிர் வாழும் மொழிகளுக்கு உரியது. அது வழக்கொழிந்த மொழிகளில் வந்து வட்டார வழக்கு இருக்காதுன்னு சொல்லி பாவலர் இரணியன் ஐயா சொல்லுவாருங்க. இதே நம்ம தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் உலக அளவில் 22 வகையான வட்டார மொழிகள் இருக்கிறதா உலக பதிப்பு நிறுவனம் வந்து தெரிவிக்குது. இதே நம்ம வட்டார வழக்கு பற்றி நிறைய எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க. இதே நம்ம வட்டார வழக்கு சொற்களுக்கான தேவை எழுந்தபோது அதை தொடங்கி வைத்தவர் அண்மையில் நூற்றாண்டு கண்ட கரிசல் காட்டு பிதாமகன்னு சொல்கிற கி. ராஜநாராயணன் அவர்கள். அவர் தான் பார்த்திங்கன்னா முதல் முதல் வட்டார வழக்குக்கான தேவை எழுந்தப்போ கரிசல் மண் சார்ந்த இலக்கிய அந்த வட்டார சொற்களை தொகுத்து எழுதினார். அந்த கரிசல் மண் இலக்கியங்கள் தான் பார்த்திங்கன்னா வட்டார இலக்கியங்களில் புகழ்பெற்றவையாக இருக்குது. அதுக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா கோபல்ல கிராமம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நடுநாடு. அந்த நடுநாட்டு சொல்லகராதியை தொகுத்தவர் பார்த்திங்கன்னா கண்மணி குணசேகரன் ஐயா அவங்க. அந்த அவர் எழுதின அஞ்சலைங்கிற நூல் பார்த்திங்கன்னா நடுநாட்டு மக்களோட வாழ்க்கை முறைகள், பண்பாட்டு கூறுகள், கலாச்சாரம், அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அதில் பதிவு பண்ணியிருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாஞ்சில் நாட்டில் பார்த்திங்கன்னா நாஞ்சில் நாட்டு மொழியை தனது கதைகள் மூலிமா மக்களிடம் கொண்டு வந்து சேர்த்தவர் பார்த்திங்கன்னா நாஞ்சில் நாடான் ஐயா அவங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வட்டார வழக்குலையுமே ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா அந்த வட்டார வழக்குகளை பொதுமக்கள்கிட்ட கொண்டாந்து சேர்த்துருக்குறாங்க. இதே பார்த்திங்கன்னா நாஞ்சில் நாட்டில் மலர்வதின்னு சொல்லி ஒரு அம்மா தூப்புக்கரைன்னு ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. அந்த நாவல் பார்த்திங்கன்னா சாகித்ய அகாதமியின் யுவ பிரகாஷ்கார் விருது வாங்கின நூலுங்க. அந்த நூல் பார்த்தீங்கன்னா பொதுவாக தலித்தியம் பேசுகிற மாதிரி தெரிஞ்சாலும் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா பெண் இலக்கியம்னு சொல்லி சொல்லலாம். அந்த பெண் இலக்கியம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு பெண் வந்து ஒரு ஆணின் முதுகுக்கு பின்னாடியே வாழறதுக்காக பொறுப்பெடுத்தவ அப்படின்னு சொல்லி அந்த நிலைமை இன்னைக்கு இல்லை. ஆனால் பெண் வந்து தனக்கான ஆற்றலை தன்னோட சூழ்நிலைக்காக பயன்படுத்திக்கிற திறமை இருக்கிறவன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா தூப்புக்காரி நாவல். அந்த நாவல் பார்த்திங்கன்னா நாஞ்சில் நாட்டு இலக்கியம்னு சொல்லி சொல்லலாம். அந்த நாஞ்சில் நாட்டு மொழியில் எழுத்து நடையில் இருக்கிறப்போ ஆரம்பத்தில் படிக்கிறப்போ அந்த எழுத்து நடை புரியாமல் சிரமமாக இருந்துச்சு. அப்போ படிக்க படிக்க கதை புரியுது, அந்த அவங்க சொல்கிற மனவழிகள் புரியுது. ஒரு மருத்துவமனையில் துப்புரவு தொழிலாளியாக இருக்கிற ஒரு பெண்ணோட வலியையும் அந்த அவங்களுக்கு பிறந்த ஒரு பொண்ணும் ஒரு சில காரணங்களுக்கால அதே வேலைக்கு வர்ற ஒரு அந்த சூழ்நிலையும் மையப்படுத்தி அந்த நூல் எழுதியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் ஒரு உணவகம் போயிருந்தப்போ அந்த உணவகத்தில் பார்த்தீங்கன்னா கழிவறையில் ஒரு பெண் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ நான் போய் அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏம்மா இங்கே நீங்கள் ரொம்ப நேரமாக நிற்கிறீங்க, வெளியே போய் நிற்கலாமில்லன்னு கேட்டப்போ, இல்லைங்க என்னோடய வேலை இங்கே, என்னோடய வேலை நேரம் முடிகிற வரைக்கும் நான் இதுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம வந்து எல்லாம் வளர்ந்தவங்க, நாகரிகமானவங்க, பண்பாளர்கள்னு சொல்லிக்கிற நம்ம ஊர்லேயே இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ அடித்தட்டு மக்களுமே இன்னும் வளராத நிலையில் இருக்கிற ஊர்களில் அந்த மக்களோட வழிகள் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அருமையாக பதிவு பண்ணிக்கிறது பார்த்திங்க தூப்புக்காரிங்கிற அந்த இலக்கியம். அந்த இலக்கியத்தில் அந்த பெண் பார்த்திங்கன்னா ஒரு ஆணை காதலிப்பாங்க. அந்த காதலில் தோல்வி அடைஞ்சிருவாங்க. அப்போ தோல்வி அடைஞ்சு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கு. அந்த பெண் குழந்தைய தத்து கொடுக்கறதுக்கும் இஷ்டம் இல்லாமல் அவங்க வந்து மறுபடியுமே அவங்க அம்மா செஞ்ச அதே மருத்துவமனையில் அந்த துப்புரவு தொழிலாளியாக வந்து வேலை செய்வாங்க. அதை வந்து துல்லியமாக படம் பிடிச்சி அவங்களோட வழிகளை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இதே நம்ம கொங்கு வட்டார வழக்குன்னு சொன்னோம்னாவே ஆர் சண்முக சுந்தரத்தின் நாகம்மாள் அதை சொல்லலாங்க. நாகம்மாள் பார்த்தீங்கன்னா நாகம்மாள்ங்கிற ஒரு பெண்ணை மையமாக வச்சு எழுதப்பட்ட ஒரு நாவல்னு சொல்லலாம். ஒரு சொத்து பிரித்து கொடுத்தா நாம் என் குழந்தையுமே சந்தோஷம் இருக்க முடியும், யாரையும் நம்பியும் வாழ முடியாது. இப்போ நம்ம ஒட்டு குடுத்தனமாக வாழ்ந்துட்டுருக்குறோம், இந்த வாழ்க்கையை நம்ம ஏன் வாழணும்? நம்ம சொத்து பிரித்து வாங்கிட்டா அதில் பங்கு கிடச்சிதுன்னா நம்ம குழந்தைய நல்லபடியாக வளர்த்துக்கலாம், நம்ம குழந்தைக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து அந்த அம்மா வந்து அங்கே அவங்களால என்ன பிரச்சனை ஏற்படுத்த முடியும், அந்த பிரச்சனையை ஏற்படுத்தி அந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு தீர்வு கிடைக்காதான்னு சொல்லி ரொம்ப ஏக்கத்தோடு காத்துட்டு இருந்த ஒரு அபலை பெண்ணாக பார்த்தீங்கன்னா அந்த நாகம்மாள் நாவலில் ஆர் சண்முகசுந்தரம் ஐயா வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இதே பார்த்தீங்கன்னா அந்த நாவலில் ராமாயின்னு ஒரு கதாபாத்திரம் வரும். அந்த கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா தன்னோட மனசில் இருக்கிற எண்ணங்களை வெளிப்படையாக வெளியே பேச மாட்டாங்க. அப்படி பேசாமல் அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுட்டு மருகிட்டு இருப்பாங்க. அப்படி மருகிறப்போ அவங்களோட மனவழி எந்த மாதிரி இருக்குங்கிறத அந்த நாகம்மாள் நாவல் பார்த்திங்கன்னா துல்லியமாக பதிவு பண்ணி வச்சுருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் எழுதியிருக்கிற பார்த்திங்கன்னா சிகரம் தொடும் உறவுகள்னு சொல்லி ஒரு வட்டார வழக்கு நாவல். இந்த வட்டார வழக்கு நாவலை இதுக்கு சண்முக சுந்தரத்துக்கு அப்புறம் எழுதினவர் பார்த்திங்கன்னா கா ரத்னம்னு சொல்லி அவங்க கல்லும் மண்ணும்னு ஒரு நாவல் எழுதுனாங்க. அது வந்து அதிகமாக பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிஆர் ரவீந்திரனின் ஈரம் கசிந்த நிலம் சொல்லி ஒரு நாவலுமே, சூரியகாந்தன் அவர்களோட மானாவாரி மனிதர்கள்ங்கிற நாவல் வந்து புதிய அத்தியாயம் படித்ததுன்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறையாக வந்தவங்க தான் பார்த்திங்கன்னா சுப்ரபாரதி மணியன், அப்புறம் பெருமாள் முருகன், காசு வேலாயுதம், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொங்கு வட்டார மொழியை பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் வளர்ச்சி அடைய வச்சாங்கன்னு சொல்லலாம். இதே பார்த்திங்கன்னா என்னோட தேன் அகராதியில் பார்த்திங்கன்னா என்ன மாதிரினா அந்த அவங்களோட வாழ்க்கை முறை, அவங்களோட பண்பாட்டு கூறுகள், அவங்களோட மருத்துவ முறைகள், அவங்களோட பிறப்பு எந்த மாதிரி இருந்துச்சு, அவங்க கல்வி முறை எந்த மாதிரி இருந்துச்சு, அந்த மாதிரியான விஷயங்களை முன்னிலைப்படுத்தியுமே இந்த நம்ம வட்டார வழக்கில் நம்ம தாத்தா பாட்டிங்க நம்மளுக்கு சொன்ன கதைகளையுமே நம்ம எல்லாம் இன்றைக்கி மறந்துட்டாங்க. நம்மளோட வாழ்க்கை முறையாக வாழ்வியல் முறையாக என்ன இருந்துச்சுன்னா நம்மளோட கதைகளுமே பாடல்கள் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கதை கேட்குற பழக்கமும் இல்லை, அந்த பாட்டு சொல்கிற பழக்கமும் இல்லை. முதல்லலாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலுமே பாட்டு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விளையாட்டுனா அதுக்கும் பாட்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி மீனை பார்த்தா பாட்டு சொல்லுவாங்க, காக்காய் பார்த்தா பாட்டு சொல்லுவாங்க, நோம்பி பூ பறிக்க போனால் அதுக்கு பாட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா பாடல்கள் இருந்துச்சு. அந்த பாடல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட மொழி வளம் இருந்துச்சு. இப்போ அந்த மொழி வளம் எல்லாமே இன்றைக்கி அழிஞ்சிட்டு வருதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா நம்ம தொலைச்சாங்க கூட கண்டுபிடிச்சிடலாம், அழிச்சோம்னா வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம இப்போ வந்து எல்லாமே அழிச்சிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதல்ல ஒரு பாட்டு சொன்னேன், அந்த பாடலை கவனிச்சிங்களான்னு தெரியல. ஆக்கினைன்னு ஒரு சொல்லு வரும். அந்த ஆக்கினைன்னு ஒரு சொல்லு வர்றப்போ அந்த பாட்டை எனக்கு சொல்லி கொடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய மாமியா. அவங்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடம் போகாதவங்க. அவங்களுக்கு இந்த பாட்டு சொல்கிறப்ப இந்த பாட்டில் ஆக்கினைங்கிற ஒரு சொல் வருதே, இந்த சொல்லுக்கு என்ன பொருள்னு கேட்டப்போ அவங்க தண்டனைன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம படிக்காதவங்கன்னு சொல்கிற நம்ம முன்னோர்கள், நம்ம ஒரு தலைமுறைக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்களுக்கு கூடங்க நம்மளோட மொழி வளத்தை வந்து பாடல்கள் மூலிமா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம ஒரு 10-20 வருஷத்தில் பார்த்திங்கன்னா நம்மளோட மொழியை தொலைச்சிட்டோம். மொழியை தொலைச்சதுங்காட்டி என்ன ஆகுதுங்கன்னா நம்மளோட பண்பாடு, பழக்க வழக்கம், கலாச்சாரம் இது எல்லாமே அழிஞ்சிரு. நம்ம மொழி அழிகிறப்போ எல்லாமே அழிஞ்சிரு. இந்த ஆக்கினைங்கிற சொல்லுக்கு எப்படி தண்டனைன்னு பொருளோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோச்சு வண்டின்னு ஒரு வார்த்தை வருங்க. எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்த ஒப்பாரி பாட்டுங்க. ஆனால் எங்கள் அம்மாத்தாலாம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடமே போனதில்லை. ஆனால் அவங்க சொல்லி கொடுத்த ஒப்பாரி பாடல்கள் பார்த்திங்கன்னா ஒரு 50 பாட்டுக்கு பக்கமாக சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஒப்பாரி பாடல்கள் எல்லாமே தமிழ் இலக்கணத்தோடு இருக்குங்க. இப்போது பா வரிசையில் அந்த பாட்டு தொடங்குச்சுன்னா பானே வருங்க, மா வரிசையில் தொடங்குச்சுன்னா மானே வரும். ஒரு அடியில் 7 சீர் வந்துச்சுன்னா, ஒரு 7 அடி வந்துச்சுன்னா 7 அடிக்கும் அந்த 3 சீர் வர்ற மாதிரி அந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அவங்களுக்கெல்லாம் எப்படி இவ்வளவு இலக்கண சுத்தத்தோடு அந்த பாடல்களில் சொல்ல தெரிஞ்சுதுன்னு என்னால் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அந்த பாடல்களில் சோச்சு வண்டின்னு ஒரு வார்த்தை வந்தப்போ அந்த சோச்சு வண்டிக்கு என்ன அர்த்தம்னு கேட்டப்போ நம்ம இப்போ அமரர் ஊர்தின்னு சொல்கிறாங்க. அமரர் ஊர்திங்கிறதுக்கு அந்த காலத்துலேயே நம்ம பகுதியில் இருந்த சொல்லு பார்த்தீங்கன்னா சோச்சு வண்டின்னு இருந்திருக்கு. ஆனால் அதை எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொலைச்சிட்டோம். அப்போது தீவச்சோத்தான்னு ஒரு சொல் இந்த வட்டார வழக்கு அகராதி சேகரிக்கிறதுக்காக நான் வயசானவங்க கூடலாம் பேசுகிறப்போ அப்போ எனக்கு கிடைச்ச சொல்லு பார்த்தீங்கன்னா தீவச்சோத்தான். அப்போ தீவச்சோத்தான்னா என்னவா இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்போ அவங்கக்கிட்ட கேட்டப்போ இல்லை இதுக்கு எதுக்கு இந்த பேர் வந்துச்சுன்னு சொன்னால் தீவச்சோத்தான்னா நாயின்னு அர்த்தமாமா. நாய்ங்கிறத வந்து நம்ம இப்போ பழக்கத்தில் இருக்கோம். ஒரு 2 தலைமுறைக்கு முன்னே வரைக்குமே வந்தீங்கன்னா தீவச்சோத்தான்ங்கிற பேர் தான் இருந்துச்சாம்மா. அந்த தீவச்சோத்தான்ங்கிற பேர் ஏன் வந்துச்சுன்னா, நாய்க்கு நல்ல சோறு போட மாட்டாங்களாம்மா. நல்ல சோறு அந்த அடி தீஞ்சு போனால் மண் சட்டியில் தான் அப்போல்லாம் சோறு ஆக்குவாங்க. அப்போ அந்த அடி தீஞ்சு போனால் சாப்பாட்டுலாம் தான் எடுத்து நாய்க்கு போடுவாங்களாம்மா. அதனால அதை தீஞ்ச சோத்தை தின்பவன் தீவச்சோத்தான்ங்கிற மாதிரி அதுக்கு பேர் சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சொற்களை பார்த்திங்கன்னா நம்ம இழந்துட்டு இருக்கோம். இப்போ தட்டுப்படலைன்னு சொன்னோன்னு வைங்க, 2 பொருள் வருங்க. நம்ம வந்து ஐயனேனா 2 நாளாக தட்டுப்பட காணோன்னு சொல்லாங்க, மாடு தட்டுப்பட காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லலாம். நம்ம அக்ரணை பொருள்களையும் சொல்லலாம், அதே மாதிரி உயர்திணை பொருள்களுக்கும் அந்த இது சொல்லலாங்க. இதே பார்த்திங்கன்னா நம்ம மொழியில் நம்ம வட்டார வழக்குலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா பெண்மொழிகள் வந்து இன்னுமே பதிவு செய்யப்படாமல் இருக்குதுங்கிறத என்னோட ஆதங்கம். நம்மளுக்கு வன்மொழிகளில் வந்த அந்த சொலவாடைகள், பாடல்கள், அப்புறம் கதைகள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தொலைச்சிட்டு இருக்கோம். தொலைச்சிட்டு இருக்கிறனால கொஞ்சம் ஓரளவுக்கு முயற்சி பண்ணோம்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்குள்ளே அதையெல்லாம் ஆவணப்படுத்தினோம்னா மட்டும்தான் நம்ம வட்டார வழக்கில் இருக்கிற சொற்களை வந்து மீட்டெடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே சொல்லிகிட்டே போயிட்டுருக்கலாம். அந்த ஒப்பாரி பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒப்பாரி பாட்டு சொல்லி கொடுக்குறப்ப குதிமார் அடிக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ அழிஞ்சிருச்சு. குதிமார் அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு சொல்லுவாங்க. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போயிட்டே இருக்குது. என்னாச்சே என்னம்மா என்னாச்சே என்னம்மா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு வந்துகிட்டே இருக்குது. அந்த பாட்டு சொன்னோம்னா ரொம்ப நேரம் ஆயிரு. அதனால் அந்த மாதிரியான பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தொலைச்சிட்டு இருக்கோம். அதை எல்லாமே வந்து நம்ம மீட்டெடுக்கணும்னு சொல்லி நான் உங்களெல்லாம் கேட்டு, வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த மாதிரியான மண்மொழிகளை மீட்டெடுக்கிறதுக்கான சூழ்நிலையை அமைஞ்சதுன்னா அந்த மண்மொழிகளெல்லாம் மீட்டெடுக்கணுங்கிறத சொல்லிட்டு, இந்த மறைந்து போனால் நம்ம பண்பாட்டு தடயங்களையும் மண்ணின் மொழியையும் வட்டார இலக்கியங்களை நினைவுபடுத்துகின்றன, மீட்டு தருகின்றன. அவையே மண்ணின் பண்பாட்டு ஆவணமாகவும் திகழ்கிறது. இந்த சிறப்பான வாய்ப்பை தந்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.